Thiruthala Payanam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் கற்கடேஸ்வரர் திருக்கோயில், மணவூர். இத்திருக்கோயிலை பற்றி முழு தகவலை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thiruthala Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இத்திருக்கோயிலுக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து ரயில் மூலம் சென்றால் 55 கிலோமீட்டர் தூரமும், அரக்கோணத்திலிருந்து சென்றால் 9 கிலோமீட்டர் தூரமும், ஆவடியிலிருந்து சென்றால் 24 கிலோமீட்டர் தூரமும், திருவள்ளூரிலிருந்து சென்றால் 13 கிலோமீட்டர் தூரமும், திருவள்ளூரிலிருந்து திருவாலங்காடு கலியனூர் வழியாக 24 கிலோமீட்டர் தூரம் மணவூருக்கு பேருந்து மூலம் செல்லலாம். நாம் இப்பொழுது ஆவடி ரயில் நிலையத்திலிருந்து பயணம் செய்ய இருக்கிறோம். இது ஆவடி ரயில் நிலையம். அரக்கோணம் செல்லும் ரயில் வந்துவிட்டது. அதில் பயணம் செய்ய வேண்டும்.
ரயில்வே ஊழியர் அல்லது பாதுகாப்பு ஊழியர்களிடம் யாரும்.
இது மணவூர் ரயில் நிலையம். மணவூர் ரயில் நிலையத்தில் இறங்கி வலதுபுறம் தெரியும் எக்ஸ்பிரஸ் தண்டவாளங்களுக்கு அடுத்ததாக உள்ள தெருவில் செல்ல வேண்டும். இது இரண்டு ட்ராக்கும் எக்ஸ்பிரஸ் செல்லும் ட்ராக். கீழே டூ வீலர் செல்லும் ரோடு வழியாக நாம் செல்ல வேண்டும். இந்த ரோடில் பயணம் செய்தால் முதலில் நமக்கு வருவது திருநந்தீஸ்வரர் திருக்கோயில். திருநந்தீஸ்வரர் திருக்கோயிலை தாண்டி நேராக செல்ல வேண்டும்.
நாம் இப்பொழுது கற்கடேஸ்வரர் கோயிலை நெருங்கிவிட்டோம். வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது கற்கடேஸ்வரர் திருக்கோயில்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம், பண்ணிய உலகினர் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசர் பாடிய நமச்சிவாய பதிகம். திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வயல்வெளிகளின் அழகிய சூழலில் அமைந்துள்ளது ஆதிக்காமாட்சியம்மன் சமேத கற்கடேஸ்வரர் கோவில். இந்த கோவில் சுமார் 1300 ஆண்டுகள் பழமையானது என்று கூறுகிறார்கள். இத்திருக்கோவிலின் தல வரலாறு: தேவலோக தலைவனான இந்திரனின் மகன் ஜெயந்தன். இந்திரனின் மகன் என்பதால் இவன் ஆணவத்தில் நடந்து கொண்டான். இதனால் பிறரிடம் வம்பிழுத்து சாபம் பெற்றுக் கொள்வான். ஒருமுறை ஜெயந்தன் சென்று கொண்டிருந்த வழியில் அவனுக்கு எதிர் திசையில் அத்திரி முனிவர் வந்து கொண்டிருந்தார். ஜெயந்தன் அத்திரி முனிவருக்கு முறையாக வணக்கம் தெரிவிக்காதது மட்டுமின்றி அவரது நடையை பார்த்து நண்டு ஊர்ந்து செல்வது போல் உள்ளது என்று கிண்டல் செய்தான். இதனால் கோபம் கொண்ட அத்திரி முனிவர் ஜெயந்தனை நண்டாக மாறும்படி சாபம். இதனால் பதறிப்போன ஜெயந்தன் தன் தவறை உணர்ந்து தன் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று அத்திரி முனிவரின் காலில் விழுந்து வேண்டினான்.
இரக்கம் கொண்ட அத்ரி முனிவர் மணவூர் என்ற இடத்தில் உள்ள திரு நந்தீஸ்வரர் ஆலயத்தில் அருள் புரிந்து கொண்டிருக்கும் இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு வா, உன்னுடைய சாபம் நீங்கும் என்று கூறி அங்கிருந்து விலகினார். மறுநொடியே ஜெயந்தன் நண்டாக மாறிவிட்டான். பின்னர் அவர் மணவூருக்கு வந்து திருநந்தீஸ்வரரை வழிபட்டு ஊர் எல்லையில் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தான். அப்போது சிவபெருமான் பூமியை பிளந்து கொண்டு பிரகாசமான லிங்க திருமேனியுடன் அவனுக்கு காட்சியளித்தார். சுயம்புவாக தோன்றிய இந்த இறைவனை அங்கேயே பிரதிஷ்டை செய்த ஜெயந்தன் அந்த சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வதற்காக அங்கே ஒரு திருக்குளத்தையும் உருவாக்கினான். பின்னர் நண்டு வடிவில் நாள்தோறும் அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து பூஜித்து வந்தான். தொடர் வழிபாட்டின் காரணமாக சிவபெருமானின் அருளால் ஜெயந்தன் மீண்டும் தன்னுடைய சுய உருவை பெற்றான். நண்டு வடிவில் ஜெயந்தன் இறைவனை வழிபட்டதால் இங்கு உள்ள மூலவர் கற்கடேஸ்வரர் என்று திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். கற்கடேஸ்வரருக்கு வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் முருகப்பெருமானும் அருள் பாலித்து வருகின்றனர். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம். கற்கடேஸ்வரருக்கு இடதுபுறம் ஆதி காமாட்சி சன்னதி உள்ளது. இந்த காமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மனுக்கு முன்னரே தோன்றியவர் என்பதால் காஞ்சி மகா பெரியவர் இங்குள்ள காமாட்சி அம்மனுக்கு ஆதி காமாட்சி என்று பெயர் சூட்டியதாக கூறப்படுகிறது. இத்தலம் கடகராசிக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. மேலும் புற்றுநோய் தாக்கத்தை குறைக்கும் தெய்வமாகவும் இத்தல இறைவன் கற்கடேஸ்வரர் திகழ்கிறார். சோமவாரம் என்று அழைக்கப்படும் திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக 9 வாரங்கள் இத்தலம் வந்து இத்தல இறைவனுக்கு வெல்லம் வைத்து வழிபாடு செய்தால் புற்றுநோய் தாக்கம் குறையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. இது தவிர இவ்வாலயம் ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறும் இந்த ஆலயத்தில் துவார கணபதி, பாலசுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நந்தி, பைரவர், பலிபீடம் ஆகியவை உள்ளன.
இக்கோயிலில் பிரதோஷ வழிபாடு, அன்னாபிஷேகம், சிவராத்திரி, தை மாதத்தில் 108 சங்காபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் விமரிசையாக நடைபெறும். இந்த ஆலயம் தினமும் காலை 9 மணி முதல் 12 மணி வரை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கும்பகோணம் அருகே திருத்தேவன்குடியில் பிரசித்தி பெற்ற கற்கடேஸ்வரர் கோயில் உள்ளது. அதேபோல் நண்டு வழிபட்ட கற்கடேஸ்வரர் ஆலயம் மணவூரில் உள்ள இந்த ஆலயம் மட்டுமே என்கிறார்கள். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து கற்கடேஸ்வரரையும் ஆதி காமாட்சியையும் வணங்கி அவர்கள் அருளை பெற்று சகல செல்வங்களும் பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.